கடகத்துக்கு தேவை வந்து அந்த அன்பு. அந்த அன்பு வந்து உண்மையா அவங்களுக்கு யார் கொடுத்தாலுமே சரி, அந்த அன்பு எங்க கிடைக்குதோ அங்கதான் வந்து இவங்க ஈஸியா அந்த காதலை நோக்கி போற மாதிரியான வாய்ப்புகளை கடகராசி அடைகிறது. இப்ப கடகத்துக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து ஏழாம் இடம் மகரம், புரியுதுங்களா? அப்ப மகரம்ன்றது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் கூட குறையே இல்லாத மாதிரி அவங்களும் ஒரு சரராசி தான், ஓகேங்களா? பயங்கரமான அந்த பிடிவாதம், அந்த சாலிட் ஒரு ஸ்டபர்னிட்டி எல்லாமே அவங்க கிட்ட இருக்கும். பட் இவங்க இருக்கிற அந்த வேகத்துக்கு அவங்க ஈடு கொடுக்க முடியாது. ஃபுல் கார்டு வந்து தலைகீழாக வந்திருக்குது. ஓகே, இவங்க வந்து நேராக வந்தால் தான் வந்து இவங்க அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லைன்ற மாதிரி நம்ம பேச ஆரம்பிப்போம். பட் கடவுளுடைய கருணை இருக்குதுன்னு சொல்லுவோம். பட் தலைகீழாக வந்தது அப்படின்றதுனால லவ்வரோ இல்லை க்ரஷோ இல்லைன்னா உங்களுடைய ஒய்ஃபோ எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். இந்த கடகராசி கூட அவங்க இருந்தாங்கன்னா ஒரு மதர் வந்து எப்படி தன்னுடைய குழந்தையை வந்து டேக் கேர் பண்ணுவாங்களோ அந்த மாதிரியான ஒரு மதர்லி ஃபீலிங்கை வந்து கடகம் வந்து நிச்சயமா கொடுக்கும். சுக்கிரன் வந்து not very comfort இன் அந்த ஒரு கடகராசியில. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தை கூட ஒரு கம்ஃபர்டான ஒரு பிளேஸ்மெண்ட்ல இருக்காது, பகை அங்க, புரியுதுங்களா? அப்போ காதல் காமம் சார்ந்த விஷயங்கள்ல கடகத்திற்கான சில தேவைகளை வந்து மகரம் வந்து நிறைவேற்றாது. அதுதாங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஒரு அந்த காதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் அன்பு அன்புன்னு சொல்லுவாங்க, எல்லாமே வந்து அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஸ்பௌஸுக்கு பண்ணி கொடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. பட் இது என்ன ஆகும், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அந்த காதல் வாழ்க்கை வந்து கசக்க ஆரம்பிக்கும் இவங்களுக்கு. கேம் சேஞ்சர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி, பிரசன்ன ஜோதிடர், டேரட் ரீடர். டேரட் ரீடிங்னா என்ன அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. இதுவும் ஒரு வகையான பிரசன்னம் தான். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரசன்ன முறைகள் பயன்படுத்துகிறோம் நம்மளுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும். லக்ன பிரசன்னம் இருக்குது, கடிகார பிரசன்னம் இருக்குது, ஜாமக்கோள் பிரசன்னம் இருக்குது, சூரிய பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், இந்த மாதிரி நிறைய ஆருட முறைகளை நம்ம பின்பற்றுறோம், ஓகேங்களா? அதே மாதிரி டேரட்ன்றதும் பார்த்திங்கன்னா ஒரு பிரசன்ன முறை தாங்க. இந்த பிரசன்ன முறை மூலயமா வரக்கூடிய கிளையண்ட்ஸ் வந்து எந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கான என்ன மாதிரி சொல்யூஷன்ஸ் கொடுத்தா அவங்களுடைய mentally how they are face the situations, அந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்ல முடியும், புரியுதுங்களா? நம்மளுடைய பிரசன்ன முறைகளில் பார்க்கும்பொழுது நம்ம பரிகாரங்கள் சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு இந்த மாதிரியான சொல்யூஷன்ஸ் இருக்குதுன்றதை நம்ம சொல்கிறோம். டாரட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணணும், எந்த மாதிரி ஆட்டிடியூடை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும், எந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெட்டர் சொல்யூஷன் கிடைக்கும், அந்த மாதிரி நிறைய ஒரு கைடன்ஸையும் ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை வந்து கரெக்டான வழியில் கொண்டு செல்றதுக்கு இந்த டேரட் ஆருடம் ரொம்ப ரொம்ப பயனுடையதாக இருக்குதுங்க.
நிறைய நான் கிளையண்ட்ஸுக்கு பார்க்கும் பொழுது எந்த கிளையண்ட் நம்மக்கிட்ட கேட்க வராங்களோ அவங்களுடைய ராசியோ லக்னமோ இல்லை அந்த நட்சத்திரம் அவங்க பிறந்திருக்காங்க இல்லையா, அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி என்னவோ அந்த மாதிரியான பர்டிகுலர் டேரட் கார்டுகளை நான் நிறைய முறை பார்த்துருக்குறேங்க. ஸோ டேரட்ன்றது நம்ம வேத ஜோதிடம் மாதிரி தான், இதுலேயும் ராசிகள் இருக்கிறது. காதல் முதல் திருமணம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. வணக்கம், நான் லட்சுமி தேவி. கடக ராசிக்கான காதல் முதல் திருமணம் வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கையில அவங்களுடைய பிஹேவியர்ஸ் எப்படி இருக்கும், அதுவே கல்யாணம் ஆச்சுன்னா அவங்களோட பிஹேவியர்லாம் எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவங்களுக்கான பிரத்யேகமான டேரட் ரீடிங் என்ன சொல்ல வருது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கடகராசி, கடகராசிக்கான டேரட் ரீடிங். ஓகே, முட்டாள் கார்டு தலைகீழாக வந்திருக்கு. Right, next super relationship. Okay, இது வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி கார்டு. ஓகே, கடகராசிக்கான டேரட்டுடைய கார்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபூல் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்டு ஃபர்ஸ்ட் வந்திருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வந்து ரிவர்ஸில் தான் வந்திருக்கு உங்களுக்கு, புரியுதுங்களா? அப்போது ரிவர்ஸில் வந்ததுன்றதுனால இது ஓகே, இது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான கார்டு தான். ஜென்ரலாக கடகராசி எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப வந்து அவங்க கடகராசி பொறுத்த வரைக்கும் க காதல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வமாக ஈடுபடக்கூடியவர்கள் தான் அவர்கள், புரியுதுங்களா? பட் இவங்க வந்து ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர் பார்த்துலாம் போய் விட மாட்டாங்க. கடகத்துக்கு தேவை வந்து அந்த அன்பு. அந்த அன்பு வந்து உண்மையாக அவங்களுக்கு யார் கொடுத்தாலுமே சரி, அந்த அன்பை எங்கே கிடைக்குதோ அங்கே தான் வந்து இவங்க ஈஸியாக அந்த காதலை நோக்கி போகிற மாதிரியான வாய்ப்புகளை கடகராசி அடைகிறது. கடகராசி பொறுத்த வரைக்கும் ஒரு மதர்லி கேரிங் இருக்கும். ரிஷபராசி மாதிரி தான் கடகமும் பார்த்தீங்கன்னா என்ன ஒன்று கொஞ்சம் டாமினேட்டிங் நேச்சர் இருக்கும் இவங்க கிட்ட. பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு செய்திருப்பாங்க அவங்களுக்கு. கடகம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மதர்லி கேரிங் இருக்கும். சம்மந்தப்பட்ட அந்த லவ்வராக இருக்கட்டும், க்ரஷ்ஷாக இருக்கட்டும், இல்லை ஒய்ஃபாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து கடகம் வந்து கொடுத்துரும், புரியுதுங்களா? கொடுத்துட்டு கொஞ்சம் டாமினேட்டும் பண்ணும் நிறைய. இதுதான் வந்து இவங்களுடைய காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில சில பிரச்சனைகள் வந்து இங்கே ஏற்பட ஆரம்பிக்கும். பொதுவாக வந்து கடகராசி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரராசி, புரியுதுங்களா? ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இருக்கும் அவங்கக்கிட்ட. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேக வேகமாக முடிவெடுக்கிறது, ரொம்ப ஸ்டப்போனாக இருக்கிறது, ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து நல்லா அலசி ஆராய்ஞ்சு கரெக்டான ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றது, அந்த மாதிரி கடகத்துக்கு வந்து நல்ல குவாலிட்டிஸ் நிறைய இருக்குது.
பட் இவங்களுடைய காதல் வாழ்க்கையில பார்க்கும்பொழுது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வரக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே குவைட் ஆப்போசிட்டா இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் ரொம்ப ஒரு ஆப்போசிட்டான கேரக்டர் தான் வாழ்க்கை துணையாக வரும். இப்போ கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து ஏழாம் இடம் மகரம். புரியுதுங்களா? அப்போ மகரம்ன்றது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் கூட குறையே இல்லாத மாதிரி அவங்களும் ஒரு சரராசி தான். ஓகேங்களா? பயங்கரமான அந்த பிடிவாதம், அந்த சாலிட் ஒரு ஸ்டபோனிட்டி எல்லாமே அவங்க கிட்ட இருக்கும். பட் இவங்க இருக்கிற அந்த வேகத்துக்கு அவங்க ஈடு கொடுக்க முடியாது. ஓகேங்களா? அவங்க வந்து எதையுமே நிதானமாக யோசனை பண்ணிட்டு தான் முடிவெடுப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு கான்ட்ராவர்சியை இவங்களுடைய மெரிட்டல் லைஃப்ல ஏற்படுத்தும். ஓகேங்களா? இப்போ இங்கே கூட பாருங்க, ஃபுல் கார்டு வந்து தலைகீழாக வந்திருக்குது. ஓகே, இவங்க வந்து நேராக வந்தால் தான் வந்து இவங்க அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லைன்ற மாதிரி நம்ம பேச ஆரம்பிப்போம். பட் கடவுளுடைய கருணை இருக்குதுன்னு சொல்லுவோம். பட் தலைகீழாக வந்தது அப்படின்றதுனால இவங்க ரொம்ப வந்து என்ன சொல்லலாம், காதல் வாழ்க்கையெல்லாம் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக நல்லா ஈடுபாட்டோட நல்லா உஷாராக கால்குலேட்டிவாக நம்மளுக்கு ஃப்யூச்சரில் நல்லா ஒரு ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் கிடைக்குமான்னு சொல்லிட்டு அதெல்லாம் எதிர்பார்த்துட்டு ஒரு லவ் பண்ணக்கூடிய கேரக்டர் தான். பட் அந்த அஃபெக்ஷன்ற விஷயத்தை வந்து நிச்சயமாக இவங்க நிறையவே கொடுப்பாங்கன்றதுல எந்த விதமான ஒரு வேஷமும் கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கப் வந்திருக்குது. என்ன கப் இது? இது வந்து பார்த்தீங்கன்னா கோப்பை வந்திருக்கு இவங்களுக்கு. முதல் கோப்பை ரொம்ப ரொம்ப நல்ல கார்டு. ரிலேஷன்ஷிப் கூட ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இவங்க ரிலேஷன்ஷிப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா போகும். அஃபெக்ஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஸ்பௌஸ் வந்து எந்த மாதிரி, புரியுதுங்களா? அதாவது லவ்வரோ இல்லை க்ரஷோ இல்லைனா அவங்களுடைய ஒய்ஃபோ எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். இந்த கடகராசி கூட அவங்க இருந்தாங்கன்னா ஒரு மதர் வந்து எப்படி தன்னுடைய குழந்தையை வந்து டேக் கேர் பண்ணுவாங்களோ அந்த மாதிரியான ஒரு மதர்லி ஃபீலிங்கை வந்து கடகம் வந்து நிச்சயமா கொடுக்கும். புரியுதுங்களா? அந்த வகையில ரிலேஷன்ஷிப் ஓகே உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி கார்டு வந்திருக்குது, துலாம். ஓகேங்களா? துலாம் வந்து வந்திருக்குது. ஓகே, நேராக தான் வந்திருக்குது. என்னதான் இருந்தா கூட பார்த்தீங்கன்னா ஒரு வகையில சுக்கிரன் சுக்கிரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி கார்டு. இதுல வந்து ஒரு ஒரு சமநிலை சமநிலை வேணும் இவங்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் வந்து not very comfort இன் அந்த ஒரு கடகராசியில. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தை கூட ஒரு கம்ஃபோர்ட்டான ஒரு பிளேஸ்மெண்ட்ல இருக்காது, பகை எங்க, புரியுதுங்களா? அப்போ காதல் காமம் சார்ந்த விஷயங்கள்ல கடகத்திற்கான சில தேவைகளை வந்து மகரம் வந்து நிறைவேற்றாது. புரியுதுங்களா? இப்போ வந்து ஒரு கான்ஃப்ளிக்ஸ் வரும். ஏன்னா அந்த சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் அது எதிர்பார்க்குற சில விஷயங்கள் வந்து அது உங்களுக்கு வந்து அந்த ஸ்பௌஸ் கிட்ட வராது. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காதல திருமண வாழ்க்கையில வந்து இவங்களுக்கு அந்த ஒரு பிடிப்பு வந்து குறைய ஆரம்பிக்கும். பட் இந்த நேரத்துல தான் இவங்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பலதார மனம் சொல்லுவாங்க. பூசம்ன்றதே வந்து பலதார மனத்தை இண்டிகேட் பண்ணக்கூடியது. புரியுதுங்களா? அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள்ல போய் மாட்டுகிறது இந்த பிரச்சனைனால தான். ஸோ கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரன்றவங்க வந்து ரொம்ப நல்லா இருந்தால் மட்டும்தான். ஏன்னா சுக்கிரன் வந்து பாதகாதிபதி இவங்களுக்கு, ரிஷபத்துல போய் அவர் ஆட்சி அடைவார். புரியுதுங்களா? அப்போ சுக்கிரன் வந்து ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட்ல இருக்கும் பொழுது மெரிட்டல் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும் இவங்களுக்கு. பட் இவங்க இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு பேலன்ஸ்டாக அந்த லைஃப்பை வந்து கொண்டு போகணும். புரியுதுங்களா? அந்த ஸ்பௌஸை வந்து இவங்க ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் கொடுக்காம ரொம்பவும் அதிகாரம் செலுத்தாம அவங்கள வந்து ஒரு நல்ல விதமாக நடத்தும் பொழுது இவங்களுடைய திருமண வாழ்க்கையை கூட பெட்டராக அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அதாவது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் எல்லாமே. அன்பு இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த அன்புக்காக எவ்வளோ வேண்டுமானாலும் இறங்கி போகலாம். அந்த அன்பு வந்து என்னைக்குமே இவங்ககிட்ட இருக்கணும்ன்றது தான் நான் வந்து கடகராசிக்கு சொல்லக்கூடிய ஒரு சின்ன அட்வைஸ். ஓகேங்களா?
ஓகே மேம், இப்போ கடகராசியோட சின்னம் வந்து நண்டு சின்னம், ஓகேங்களா?
ஆமாங்க,
அதோட குணம் உடையவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க அப்படின்ற மாதிரி நிறைய ஜோதிடத்திலும் சரி எல்லாம் பார்க்குறாங்க. இவங்களோட மனநிலை வந்து ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்ற மாதிரி தான் இருக்குன்றாங்க. இவங்களோட லைஃப் வந்து எப்படி இருக்கும், காதல்லையும் சரி கல்யாணத்துலையும் சரி?
அதுதாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஒரு அந்த காதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் அன்பு அன்புன்னு சொல்லுவாங்க, எல்லாமே வந்து அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஸ்பௌஸுக்கு பண்ணி கொடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. பட் இது என்ன ஆகும், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அந்த காதல் வாழ்க்கை வந்து கசக்க ஆரம்பிக்கும் இவங்களுக்கு. புரியுதுங்களா? ஒரு கட்டத்துல இவங்க வந்து எதையோ எதிர்பார்த்துட்டு அந்த ஒரு மேரேஜ் பண்ண பிறகு சில விஷயங்கள், அது சுக்கிரன் நான் முதலே சொல்லிட்டேன், சுக்கிரன் வந்து இவங்களுக்கு பாதகாதிபதின்றதுனாலையும் சந்திரனும் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட்டுக்குள்ள ரெண்டு பேரும் வரமாட்டாங்க அப்படின்றதுனாலையும் அப்போ அந்த லௌகீகம் அப்படின்னு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு செட்பேக், புரியுதுங்களா? இவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரியாக அந்த ஸ்பௌஸ் வந்து நடந்தாக்காத போது இவங்க வந்து மனம் மாற ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு சந்திரன் சொன்னாலே பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங் மென்டாலிட்டியும் குறிக்கும். அட் the same time பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குழப்பமான மனநிலையும் குறிக்கும். புரியுதுங்களா? மனசை வந்து எந்த அளவுக்கு இவங்க கண்ட்ரோல்டாக கொண்டு போகிறாங்களோ ஃபேமிலிக்குள்ள, அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப் நல்லா இருக்கும். ஒன்றை விட்டு ஒன்று ஒன்றுன்னு போக போக இவங்க கொடுப்பினை வந்து நம்மளுக்கு குறைவுன்னு சொல்லும் பொழுது அதுக்காக ரொம்பவும் எஃபர்ட் போட்டு ஒன்று விட்டு ஒன்று அடுத்ததுக்கு தாகிறது தாவறது அந்த மாதிரியான ஒரு விஷயத்த கடகராசி செய்யவே கூடாது. ஸோ எந்த அளவுக்கு வந்து இவங்க பர்ஃபெக்டாக இருக்கிறாங்களோ இவங்க ஒய்ஃப் வந்து அந்த குடும்பத்தை நல்ல அளவுக்கு மேன்மை கொண்டு வரக்கூடிய கெப்பாசிட்டி நிச்சயமாக அந்த மகரம் சொல்லக்கூடிய அந்த ஒய்ஃபுக்கு டெஃபினட்டாக இருக்கும்.
இப்போ இவங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் ஓகேவா, அரேஞ்ச் மேரேஜ் ஓகேவா?
கடகம் பொறுத்த வரைக்கும் லவ் மேரேஜுக்கு அப்பாற்பட்டு இவங்க வந்து கொஞ்சம் பேரண்ட்டுக்கிட்ட அந்த பொறுப்பை விடுறது ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து லக்னத்திலேயே ஆட்சி ஆயிடுறாரு, புரியுதுங்களா? அப்போது சந்திரன் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு சிந்தனைகள், எண்ணங்கள், ஒரு நேரத்தில் இருக்கக்கூடிய மனநிலை இன்னொரு நேரத்தில் இருக்காது, புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில் இந்த பர்சன் இருக்கிறாருன்னும் பொழுது இவங்க செலக்ட் பண்ணுற ஆப்ஷன் கூட பார்க்கும்பொழுது ஒரு நாள் இவங்களுக்கு அது ஓகேன்னு தோணுச்சுனாலையும் ஃபியூச்சரில் அது வந்து செட் ஆகாது இவங்களுக்கு. அதனால ஓரளவுக்கு அந்த பேரண்ட்ஸ் கையில் அந்த விஷயத்தை கொடுத்துட்டாங்கன்னா கடகம் கொஞ்சம் சேஃப்ன்றதை நான் ஃபீல் பண்ணுறேங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்த இந்த ராசி ப பலன் பார்க்கும் பொழுது பொதுவான பலன் தாங்க இது. இந்த கார்டு வந்து என்ன ரெசனேட் ஆச்சோ அதுதான் வந்து உங்களுக்கான பலன்களை நான் சொல்லியிருக்கிறேன். பட் உங்களுக்கு பர்சனலாக பார்க்கணும் டேரட் ரீடிங் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பர்சனலாக நம்மளுடைய டேரட் என்ன சொல்ல வருதுன்றதை நம்ம பார்க்கலாம்ங்க. நன்றி, வணக்கம்.